சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியதாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நான்கு சந்தேக நபர்களும் தலா ஒரு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் இன்று வெள்ளிக்கிழமை மூதூர் நீதவான் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசான் இவ்வாறு பிணை வழங்கியிருந்தார்.
ஓகே, ரைட். இன்றைய தினம் அந்த குறித்த பிஆர் இருநூத்தி எண்பத்தி ஏழு ஒப்ளிக் இருபத்தி நாலு என்ற வழக்கானது நகர்த்தல் பிரேரணை மூலம் சாம்பூர் போலீஸ் நாள் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாம் மாதம் பதிமூணாம் தேதி ஐசிசிபிஆர் செக்ஷன் த்ரீ ரெண்டாயிரத்தி ஏழு நான் இலக்கம் ஐம்பத்தி ஆறு ஐசிசிபிஆர் ஆக்டின் கீழாக கொண்டு வரப்பட்ட ஒரு வழக்கு. நேற்றைய தினம் என்னுடன் சேர்த்து சக சட்டத்தரணி சுதேஷ் மற்றும் நஸ்லீன் அவர்களுடன் சேர்ந்து மேற்கொள்ளப்பட்ட அந்த அப்ளிகேஷனின் அடிப்படையில் அதனை உற்று நோக்கிய சாம்பூர் போலீசார் இன்றைய தினம் நகர்த்தல் பிரேரணையில் அவர்கள் அந்த ஐசிசிபிஆர் செக்ஷன் த்ரீ அடங்கலான அந்த சட்ட மூலத்தை வெக்கேட் பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் வந்து இன்றைய தினம் என்னுடன் சேர்த்து சட்டத்தரணி நஸ்லீன் மோகன் உட்பட சக சட்டத்தரணிகள் நகர்த்த பிரேரணை மூலம் பிணை தொடர்பான ஒரு விண்ணப்பத்தினை கௌரவ நீதிமன்றத்திடம் நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வகையிலே அவர்கள் அவ்வாறான அந்த ஐசிசிபிஆர் ஆக்டை நீக்கியின் பிரகாரம் பி அறிக்கையில் தண்டனை சட்டக்கோவை முன்னூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி எண்பத்தஞ்சு, முன்னூற்றி பதினாறு, முன்னூற்றி பதினஞ்சு போன்ற முன்னூற்றி பதினஞ்சு அதை சேர்த்து நானூற்றி எண்பத்தி ஆறு உறுப்புரைகளில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். எனவே நீதிமன்றமானது எங்களுடைய அந்த பிணை விண்ணப்பத்தினை உற்று நோக்கி அதில் திருப்தி கண்டு இன்றைய தினம் நான்கு சந்தேக நபர்களுக்கும் பிணை வழங்கப்பட்டிருந்தது. எனவே தான் நான் வந்து உண்மையிலே என்ன என்னுடன் சேர்த்து சட்டத்தரணி நஸ்லிம் மற்றும் முகமது உட்பட மோகன் அனைத்து சட்டத்தரணிகளும் என்னோட ஒத்த உதவி ஒத்தாசை வழங்கியிருந்தார்கள் இந்த பிணை விண்ணப்பத்தில். எனவே தான் அவர்களுக்கு நான் என்னுடைய என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.